அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
விருச்சக ராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் வரும் மே பதினெட்டாம் தேதியிலிருந்து சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்ச கேது இனி பத்தாம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யோகமான காலகட்டமும் இதுதான், கொஞ்சம் சுமாரான காலகட்டமும் இதுதான். அதாவது நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் ராகு தொழில் ரீதியா முன்னேற்றத்தை கொடுக்கணும். ஆனா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வரும் கேது பகவான் தொழில் ரீதியான சிக்கல்களை உருவாக்குவார், தடங்கல்களை உண்டாக்குவார். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல சனி பகவான் நீச்சமாயிருக்கார், இல்ல சனி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்கார். அதாவது நீங்க விருச்சக ராசிக்காரர்கள் தான், ஆனா உங்க ஜாதகத்துல கும்பத்திலிருந்து ஆறு எட்டு பனிரெண்டுல சனி மறைஞ்சிருக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்துறது, உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கறது, அல்லது ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான தொந்தரவுகளை ஏற்படுத்துறது, வண்டி வாகனங்களை மாத்துறது, வேலை செய்யும் இடத்தை மாற்றம் பண்றது, ஜாப் சேஞ்ச் ஆகிறது, வேலையில இருந்து சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அப்போ நீங்க வேலை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதே மாதிரி மாணவர்களுக்கு வித்யாஸ்தானம், கல்வி ஸ்தானம்னு போற்றப்படக்கூடிய நான்காம் பாவகத்துல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாணவர்களுக்கு படிப்புல இருந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும். வேற ஏதாவது விஷயங்கள்ல ஈடுபாடு சற்று மாறும். அதாவது படிப்புல கவனச்சிதறல் இருக்கிறது மட்டும் இல்லாம வேற சில தேவையில்லாத விஷயங்கள் பக்கம் கவனத்தை சிதற விடுவாங்க. அதாவது அதிகமா போன் பார்க்கறது, கேம் விளையாடுறது, கெட்ட நண்பர்களோட சகவாசங்கள் அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு ஈடுபாடு சற்று அதிகரிக்கும். அதிகமா போன் பார்க்கறவங்க, போன்ல கேம் விளையாடுறவங்க, வீடியோ கேம் விளையாடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மாணவர்களுக்கு அதிகமா டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஆன்சைட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால பெற்றோர்கள் உங்க குழந்தைகள் என்ன பண்றாங்க, எவ்வளோ நேரம் ஃபோன் பார்க்குறாங்க, எத்தனை மணிக்கு தூங்குறாங்க, எப்போ படிக்கிறாங்க அவங்க நிஜமாவே படிக்க தான் படிக்கிறாங்களா, இதையெல்லாம் கொஞ்சம் தீவிரமா நோட் பண்றது நல்லது. மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் ஸ்லோவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்ப இப்ப காலேஜ்க்கு போக ஆரம்பிக்கிறாங்க, அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் கூடுதலா பண்ற மாதிரி நிலை இருக்கும். அதே மாதிரி தாயுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தாய் ஸ்தானத்துக்கு ராகு வந்து அமரும் போது தாயுடைய உடல் நலத்துல சற்று தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சின்னதா உடல்நல தொந்தரவு தாய்க்கு கொடுத்தா கூட உடனடியா மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு அதுல இருந்து ரெக்கவர் பண்ண முயற்சி பண்ணுங்க. அதே சமயத்துல வண்டி வாகனங்கள் சார்ந்த சில தொந்தரவுகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களுக்கு டயர் மாத்துறது, எக்ஸாஸ்ட் சம்பந்தப்பட்ட வகையில செலவுகள் வருது, புகைப்போக்கி சம்பந்தப்பட்ட செலவுகளை ஏற்படுத்துறது. ஒரு சிலர் வண்டி வாகனங்களை மாத்திட்டு வேற வண்டி வாங்குறது, ஒரு சிலர் செருப்பு மாத்துவாங்க, அடிக்கடி செருப்பு மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் அடிக்கடி செருப்பை தொலைச்சிருவாங்க. ஒரு சிலருக்கு உங்க செருப்பை நாய் கடிக்கிறது, இல்ல நாய் தூக்கிட்டு போறது, செருப்பை நாய் கடிச்சு போட்டுடுறது, இந்த மாதிரியான நிலை காரணமா புதிய செருப்பு வாங்குற மாதிரியான அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அடிக்கடி ட்ரெஸ்ஸு கிழியறது, இல்ல ட்ரெஸ்ஸில் தேவையில்லாத ஏதாவது கரை அடிக்கடி படுறது, இல்ல இங்கு மை ஏதாவது படுறது, இந்த மாதிரியான நிலையும் இருக்கும். அடுத்து கேதுவை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்க சுயஜாதகத்துல ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தா அல்லது ஆட்சி பெற்ற கிரகத்தோடையோ உச்சம் பெற்ற கிரகத்தோடையோ இணைந்து சஞ்சாரம் செய்யறார் அப்படின்னா இந்த காலகட்டத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு தொழில் மிக சிறப்பாகவே நடக்கும். புதிய விஷயங்கள் நீங்க தொழில் ரீதியா ட்ரை பண்ண போறீங்கன்னா கூட தாராளமா பண்ணலாம். ஆனா ஜென்ரலா தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்துக்கு கேது வரும்போது புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா கேது போல் கெடுப்பார் இல்லை. தொழில் ஸ்தானத்துல கேது வந்தமர்ந்தா தொழில் ரீதியா நிறைய கெடுபலன்களை கொடுப்பார். இந்த கர்மஸ்தானத்துக்கு கேது வந்தமரும் போது இந்த பீரியட்ல நீங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சி கொடுக்கிற மாதிரியான நிலை இருக்கும். அதாவது நீங்க கால்குலேஷன் நல்லா போட்டிருப்பீங்க, இப்படி தொழிலை டெவலப் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சூப்பராக மாஸ்டர் பிளான்லாம் போட்டு வச்சிருப்பீங்க. ஆனால் ரிசல்ட் கண்டிப்பாக அப்படி இருக்காது. நிறைய சொதப்பல்கள் தொழில் ரீதியாக அவுட்புட் வைஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய ஏமாற்றத்தையும் கொடுக்கும். நீங்கள் எங்கேயாவது நிறைய ஏமாந்துட்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன ஏமாற்றம்னா காசு பணம் ரீதியாக எங்கேயாவது பணத்தை கொடுத்து ஏமாறுறது, அல்லது தொழில் ரீதியாக நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி குறைவான அமௌண்ட்டு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி நிலையை கொடுக்கும். அதனால் நீங்கள் ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பீரியட்ல நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் அந்த அந்த அமைப்பு இருக்கா, அதுக்கேற்ற தசாபுத்தி உங்களுக்கு வலிமையான தசாபுத்தி நடக்குதாங்கிறத செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணால் தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கோச்சாரம் வைஸ் இந்த காலகட்டம் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது. இது நீங்க தனிச்சு பிஸ்னஸ் பண்ணா மட்டும்தான் பிரச்சனை கொடுக்குமா, இல்ல பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கூட யோசிக்க வேண்டாம். பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களுக்கும் இது அந்த அளவுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது. ஜாபை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷரான சூழல் இருக்கும். வேலையில அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். ஏற்கனவே கொஞ்சம் ப்ரெஷரான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அதாவது குடும்பத்தை சரியா கவனிக்க முடியாத அளவுக்கு, ஃபேமிலியோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு எனி டைமும் வேலை வேலைன்னு இருப்பீங்க. டென்ஷனான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகள் சற்று தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில இருப்பாங்க. மேலதிகாரிகளோட ஒரு இணக்கமான சூழல்ங்கிறது இருக்காது. அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல நல்லது. இந்த காலகட்டத்துல தொந்தரவுகள் இல்லாம இருக்க குறிப்பா முன்னேற்றம் காண விநாயக பெருமான் வழிபாடு நிறைய பண்ணணும். கேதுவுக்கு அதிதேவதை விநாயக பெருமான். அதனால ஞாயிற்றுக்கிழமை அல்லது சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி இரட்டை தீபமேற்றி விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது சிறப்பு. முடிஞ்சா சூறை தேங்காய் உடைங்க. ஏன்னா சூறை தேங்காய் உடைச்சு விநாயக பெருமான் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தடங்கல்கள் விலகும். ரொம்ப முக்கியமான விஷயம், தொழில் ரீதியாக ஏதாவது முக்கியமான டிசிஷன் எடுக்க போறீங்க, இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, வேலை மாற்றம் பண்ண போறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. நீங்க கொஞ்சம் கவனமாவே ஹேண்டில் பண்ணணும் உங்க பிஸ்னஸை. அதாவது உங்க நேரடி கண்ட்ரோல்ல பிஸ்னஸ் இருக்கணும். நீங்க வேலையாட்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல போயிட்டு சூப்பர்வைஸ் பண்ணிட்டே இருக்கணும். எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கா, என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க அதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பணியாட்கள் சில நேரங்கள்ல ஏதாவது சொதப்பல்கள் பண்ணி உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஜரா தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றது, ஜாப் சேஞ்ச் பண்றது, இந்த ரெண்டு விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை தேவைப்படும், நிதானம் தேவைப்படும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயதானவர்களா இருந்தா அவங்களுக்கு ஷோல்டர் பெயின் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை உங்களுக்கு டயபெட்டிஸ், சுகர், சர்க்கரை வியாதி இருக்கு, பிபி இருக்கு அப்படின்னா உங்க ஹெல்த் வைஸ் கூடுதல் அக்கறை தேவைப்படும். உங்க பிளட் ப்ரெஷரை கரெக்டாக மெயின்டைன் பண்றது நல்லது. பிபிக்கு மாத்திரை மட்டும் போட்டு குறையிறது இல்லை, ப்ராப்பரான தூக்கம் வேணும், நல்ல தூக்கம் வேணும். ஏன்னா இவ்வளோ நாளாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தூக்கம் சரியில்லாமல் தூக்கம் டிஸ்டர்பன்ஸை கொடுத்துருக்கும். ஆனால் இனி தூக்கம் நல்லா வரும். ஸோ ப்ராப்பராக தூங்குங்க. ஏற்கனவே விருச்சிகராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். அதனால கண்டிப்பா தூக்கம் நல்லாவே வரும். அயன சயன போகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தூக்கம் இனி நல்லா வரும். சுபவிரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாகவே வரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய தான தர்மங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்க மனசு இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தான தர்மம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே பவர்ஃபுல்லா உங்களை காக்கும். தான தர்மம் நிறைய இந்த காலகட்டத்தில் பண்ணணும். உங்களுக்கு வருமானமே பெருசா இல்லை, என்னால தான தர்மம் பண்ற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் என்கிட்ட இல்லை அப்படின்னா கூட உங்களால முடிஞ்ச அளவுக்கு நூறு ரூபாய் வருமானம் வருதுன்னா அதுல ஒரு ரெண்டு ரூபாய் மற்றவங்களுக்கு தானம் பண்ணலாமே. எல்லாரும் பெருசா செலவு பண்ணி பெருசா கொடுக்கணும் மற்றவங்களுக்குங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க கணவனோ அல்லது மனைவியோ அதிகமா கோபப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்க வாழ்க்கை துணை உங்ககிட்ட கோபப்பட்டா கூட அந்த நேரத்துல காது கேட்காத மாதிரி கம்முன்னு சைலண்டா போயிட்டீங்கனாலே பிரச்சனைக்கு வேலை இருக்காது. சண்டை சச்சரவுகள் பெரிய அளவுல வராது. ஆனா கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்னதா வரும். விட்டு கொடுத்து போனாலே பிரச்சனைக்கு வேலை இல்லை. அதே மாதிரி ஒரு சிலர் டைவர்ஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் டைவர்ஸ் அப்ளை பண்ணி அதில் டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே விவாகரத்துன்னு நான் கோர்ட்டுக்கு போயிட்டேங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக டிவோர்ஸ் கிடைச்சிரும். அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமண வாய்ப்புகள் சிறப்பாமையும். இந்த காலகட்டத்தில் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க. வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.